ஏங்க மாங்காட்டுக்கு வாங்க ஹாய் மக்களே வெல்கம் டு எட்டு சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காடில் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சூப்பரான ஒரு வீடு ரெடி டு வாக்கு ஸ்டேஜில் வந்துருக்கு இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் அண்ட் டென் லேக்ஸ் வருங்க மெயின் ரோடில் இருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இந்த சைட் அமைச்சிருக்குங்க இது ஒரு சவுத் ஃபேசிங்கில் பார்த்த ஒரு வீடு தான் எலிவேஷன் எவ்வளோ பிரமாண்டமாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குது நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன்றும் ப்ராப்பர்டி தான் இங்கே ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீட டேரெக்டாக பில்டரை கான்டாக்ட் பண்ணி வாங்கினாங்க நோ ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டி வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் lebat இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் தான் இருக்கும் கார் பார்க்கிங்கில் ஒரு இனோவா டைப் கார் இருக்குது தான் வேலை எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஃபால்சேலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட்ரி சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த சைடில் இப்போ ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் க்ளம்ஸியாக இருக்குதுங்க அந்த சைடில் ஒரு டூ ஃபீட்டுக்கு பேக்கும் நல்லா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் ஃபேசிங்கில் மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாவே ஒட்டி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு சூப்பராகவே பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை ஒருத்தரைக்கும் ஒரு ஒரு பிளஸ் இருக்குங்க அதுக்கு வீட்டுக்குள்ள வாங்க நான் போய் சொல்றேன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஹால் தாங்க பார்த்துட்ருக்கோம் இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா உங்களுக்கு வந்து இன்வெர்ட்ரு தராங்க உங்களுக்கு வந்து ஆர்ஓ பண்ணி தருவாங்க ஃபுல்லாக மாடலர் கிச்சன் பண்ணி கொடுக்குறாங்க உங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு வந்து அவங்களே பண்ணி கொடுத்துறாங்க நல்ல ஒரு அழகான ஒரு இது சீலிங் பண்ணியிருக்காங்க பாருங்க ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் சூப்பராகவே சீலிங் இருக்குது இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி இருக்குதுங்க ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் நடத்தலாம் இது ஹாலால் இல்லை மினி பார்ட்டி ஹாலாக எவ்வளோ பெருசாக அழகாக இருக்கு பாருங்கள் இல்லை இன் இன்டீரியர் வந்து அவங்களே வந்து பண்ணி கொடுப்பாங்க பட் உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி பூஜை ரூம் செட்டப் வச்சுருப்பாங்க இந்த சைடில் டிவி யூனிட் ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வர அளவுக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு இந்த ஹாலு வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க இந்த வீட்டில் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸ்லு சொல்லியிருக்கேன் இன்னொரு வாட்டி சொல்கிறேன் என்னென்ன ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு மாடலர் கிச்சனு சிசிடிவி கேமரா ஆர்ஓ இன்வெர்ட்ரு மாடலர் கிச்சன் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இருக்குது மேலே எல்இடி லைட் நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது இது வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு வந்து அப்படியே இது ஒரு ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூமோட டோரு பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் இருக்குமே டைல்ஸ் சுட்டி கொடுத்துருக்காங்க ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல சைஸில் நல்லா அழகாகவே இருக்குது ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருவாங்க வாங்க நம்ம போயிட்டு இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்க வந்துருக்கோங்க இது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க இதுல இந்த ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே வந்து அவங்க பர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க ஃபுல் பர்னிஷ்டா தான் இது கொடுப்பாங்க எல்இடி ஸ்பாட்லைட் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் டிசைன்ல அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு சிக்ஸ்டீன்ற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க பார்க்கறதுக்கு நல்ல அட்டகாசமாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க வாங்க போயிட்டு நம்ம வந்து காமன் பெட்ரூம் கிச்சன் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு இந்த ரெஸ்ட் ரூம் டோர் பிவிசி டோர்ல அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு சைஸ்ல சீலிங் இருக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபிட்டிங் எல்லாமே நல்லா பிராண்டட் டேரியர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க பார்க்கறதுக்கு நல்ல பிரீமியமாக அழகா இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலைய அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டுக்கு வந்து ஒரு பதினாறு சைஸ்ல நல்ல ஒரு கல்யாணத்துக்கு நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குங்க இது வந்து உங்களுக்கு வந்து சிமினி செட்டப் கொடுத்துருக்காங்க சிம்னி வந்து ஆட்டோமேட்டிக் பிக் தான் உங்களுக்கு சிம்னி சிம்னி பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க ஆன் பண்ணணும்னா நீங்கள் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணிக்கலாம் ஆஃப் பண்ணணுனாலும் நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாங்க அந்த அளவுக்கு அழகாக வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க எல் டைப்பில் நல்ல ஒரு கவுண்டர் டாப் வந்து பண்ணி கொடுத்துருக்கா ஃபுல்லாக கிரானைட்ல இருக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க நல்ல ஒரு அற்புதமான வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடு தான் இதோட லேண்ட் ஏரியா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு பில்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி வருங்க புள்ளி ஃபர்னிஷ்டு வந்து சிம்மி உங்களுக்கு வந்து இன்வெர்ட்ரு அதுக்கப்புறமேட்டு ஆர்ஓ சிசிடிவி கேமரா சர்வேலன்ஸ் எல்லாமே பண்ணி பக்கா கொடுத்துருவாங்க மாடலர் கிச்சனோடங்க இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோரண்ட் டென் லேக்ஸ் இந்த ஏரியா நியர்பேல நம்ம நிறைய ப்ராஜெக்ட் இருக்குங்க அதுவே நாள நம்பர் கால் பண்ணுங்க இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்துமா அதுக்கும் ஸ்க்ரீனில் திரும்ப கால் பண்ணுங்கள் இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்த முடிவு கட்டாட்டம் செய்யும் பாய்